Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் இந்த நாளிலும் மூன்றாவது சங்கீதத்தை குறித்து தியானிக்க போகிறோம். இந்த மூன்றாவது சங்கீதத்திற்கு ஒரு பொதுவான ஒரு தலைப்பு என்று நாம் பார்த்தோமானால், கர்த்தர் என் கேடயம், the God is a shield. இந்த மூன்றாவது சங்கீதமானது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சத்துருக்கள் மூலமாய் வரும் நெருக்கத்தை நேரடியாக சொல்லுகிறது. யாவும் எதிராக உள்ள சூழ்நிலையில் கர்த்தருடைய பதிலும் இல்லாமல் இருக்கும் சூழ்நிலையை காட்டுகிறது. மற்றும் சங்கீதக்காரன் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பார்க்கலாம். இந்த சங்கீதத்தின் தலைப்பை பார்க்கும்போது தாவீதின் மகனாகிய அப்சலோம் தன்னுடைய சிங்காசனத்தை அபகரிக்க முயற்சி செய்யும் போது அவனுக்கு பயந்து ஓடி போகையில் தன்னுடைய வேதனையை இந்த சங்கீதத்தின் மூலம் பதிவிடுகிறார். இந்த சங்கீதத்தின் மூலம் தாவீது தன்னுடைய உணர்ச்சியையும் சிந்தனையையும் வெளிப்படுத்தி இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நம் சத்துருக்கள் மூலமாய் வரும் நெருக்கங்களில் நம்மை பலப்படுத்துகிறதாய் இருக்கிறது. இந்த சங்கீதத்தின் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய வசனங்களை பார்க்கும்போது அதில் தாவீது தன்னுடைய கடினமான சூழ்நிலையை விளக்குகிறார். ஒன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர் அநேகர். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். இந்த பகுதியில் தன் மகனும் தன் மக்களில் அநேகரும் தனக்கு விரோதமாக எழும்பி வந்து பல நிலைமைகளில் தனக்கு சதி செய்வதையும் அவரை நிம்மதியாக இருக்க விடாமல் துரத்துவதையும் குறித்து மிகுந்த வேதனையோடு சொல்லுகிறார். மற்றும் தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பு இல்லை என்று அநேகர் சொல்லுகிறார்கள். அதாவது ஜனங்கள் இவர் பாவம் செய்தபடியால் ஆண்டவர் அவருக்கு உதவி செய்யாமல் இருக்கிறார் என்கிற சிந்தனையில் இப்படியாக பேசுகிறார்கள். இதுவும் இவருக்கு மிகுந்த வேதனையை உண்டாக்குகிறது. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும்போது தாவீது தன்னுடைய நம்பிக்கையை அந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். யாவும் தனக்கு எதிராக இருந்தாலும் கர்த்தர் தனக்கு அருகில் இருக்கிறார் என்பதை மறந்து விடாமல், அவரை குறை கூறாமல், தனது படைபலத்தையும் நம்பாமல் கர்த்தரை சார்ந்து நிற்பதை பார்க்க முடிகிறது. வசனம் நாலில், நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பர்வதம் என்பது எருசலேமில் உள்ள சீனாய் மலை ஆகும்.
இந்த மலை தேவன் பரிசுத்தம் பண்ணின மலையாகும். அதான் சங்கீதம் இரண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார், நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்று. எனவே தாவீது சொல்லுகிறார், தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்று. நாம் எங்கிருந்து ஜெபித்தாலும் கர்த்தர் அங்கிருந்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். ஐந்து ஆறு ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, நான் படுக்கையில் நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் அப்படின்னு சொல்லுகிறார். மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் கர்த்தர் தாவீது கர்த்தரை நம்பினை நம்பியதால் நன்றாக நித்திரை செய்ய முடிந்தது. தாவீதை போல கர்த்தரை நம்பி நமக்கு எதிராக வருகிற எதற்கும் அஞ்சாமல் இருக்கும்படி இந்த வசனம் சொல்லுகிறது. ஏழு எட்டு ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும்போது தாவீது அதிகாலையில் இந்த சங்கீதத்தை பாடி இந்த ஏழு எட்டு ஆகிய வசனங்கள் தாவீது ஏறெடுக்கும் ஜெபமாகும். கடைசியாக இப்படியாக முடிக்கிறார், இரட்சிப்பு கர்த்தருடையது என்று. எந்த சூழ்நிலையிலும் நம்மை விடுவித்து காப்பாற்றுகிறவர், நம்மை இரட்சிக்கிறவர் நாம் ஆராதிக்கிற தேவனே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தின் மூலம் தாவீதிற்கு எவ்வளவோ படைபலன், தன் தன்னுடைய திறமையான நல்ல ராஜா ராஜாரி ராஜரிக ஆளுகை ஆகியவைகள் இருந்த பிறகும் தாவீது ராஜா கர்த்தரையே சார்ந்திருக்கிறார். அவருக்கு குறை ஒன்றுமில்லை. அவரால் எதிரியை வீழ்த்துவதற்குள்ள பலனும் பெலனும் இராணுவமும் இருந்தது. அப்படி இருந்தும் கர்த்தரையே சார்ந்திருந்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை சார்ந்திருப்போம். நமக்கு விடுதலை தருகிற தேவன் இருக்கிறார். நம் தேவன் நமது சத்தத்தை கேளாதவராய் இருக்கிறவர் அல்ல, நம்முடைய சத்தத்தை கேட்கிற தேவன். நம்முடைய நமக்கு அருகாமையில் இருந்து நம்முடைய சத்தத்தை கேட்டு நமக்கு விடுதலை தருகிறார். ஜெபிப்போம். பரிசுத்தம் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இந்த சங்கீதத்தை தியானிக்க நீ தந்த கிருபைகளுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரம். நாங்களும் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை சார்ந்து இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் பலத்தையோ எங்கள் பலத்தையோ எங்கள் ஆண்டு திறமைகளையோ நாங்கள் நம்பாதல் உம்முடைய பாதப்படியில் உம்முடைய இரக்கத்தையும் கிருபையும் சார்ந்திருக்க இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதை போல் எங்களுடைய வாழ்க்கையும் அமையட்டும். இந்த சங்கீதத்தின் மூலமாக எங்களையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன்.